வணக்கம். நம்ம கோட்டை மாநகரத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற லட்சக்கணக்கான பேருக்கு இஷ்ட தெய்வமான தேவி கருமாரியம்மன் கோவிலில் இருக்கோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா மக்கள் நாயகன் நம்ம வேலூர் தொகுதியோட எம்எல்ஏ கார்த்திகேயன் ஐயா அண்ணா கூட இருக்காரு. இந்த கோயில் கும்பாபிஷேக விழா பெருவிழா நடக்க போகிறது. இதுல ஏராளமான பக்தர் லட்ச லட்சக்கணக்கான பக்தர் வந்து கலந்துக்க போறாங்க. அந்த பெருவிழா பத்தி எப்போ நடக்குது, என்ன நடக்குது, ஃபுல் டீட்டெயில் கேட்க போறேன் அண்ணாகிட்ட. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இந்த கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று நடக்கும். ஊர் ஃபுல்லாவே பேனராகவே இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லட்சக்கணக்கான பக்தர் வந்து இஷ்ட தெய்வமா அம்மன் இருக்காங்க. நீங்களும் அம்மன் வந்து வழிபடுறீங்க. அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை கூப்பிடுங்க. வந்து பல பேர் வந்து பலன் பலனடையணும், அதுக்கோசரம்.
நான் எழுபத்தெட்டில் இந்த பகுதி டெட்லைனில் வந்து கடை வச்சேன், அரிசி கடை. அன்னிலிருந்து கருமாரியம்மா வணங்கி தொடர்ந்து இந்த கோயிலுக்காக நான் தொண்டு செய்து வந்து கொண்டு இருக்கிறேன். எல்லோருக்கும் தெரியும், வேலூர் மாநகரத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும். முதல்ல சுண்ணாம்புல இருந்த கோயில் இது. அதுக்கப்புறம் சிமெண்டில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுக்கு பிறகு வாழ்நாளில் எல்லா கர்நாடகா, தர்மசாலா, சரணபலகலா, மைசூர், பெங்களூர், அது மாதிரி எல்லா கோயிலும் போய் லைட்டு ஒரு ஒளி வலையம் கார்த்தி சோன்ஸ் மூலியமா ஒளி வலையம் போது கோட்டை கோயில், விரிஞ்சிபுரம் கோயில், ரத்னகிரி எல்லா கோயிலையும் நான் வந்து லைட் போட்டுக்கிறேன். அது மூலியமா கருங்கல் திருப்பணி ரத்னகிரி சாமி கூட ஒரு இருபது வருஷமா செய்தார்.
ம்
நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது நம்ம கருமாரியம்மன் கோயிலை கருங்கல்ல திருப்பணி பண்ணோம் என்று சொல்லி முயற்சி எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரலும் ஏழு வருஷமா அதை செய்து திருப்பணி கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ணேன்.
ம்
அதை தொடர்ந்து பன்னெண்டு வருஷம் முடிந்து பதிமூணாவது வருஷம் வந்த காரணத்தால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருகின்ற பத்தாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து நாலு நாள் மகா கும்பாபிஷேகம் வேலூர் மாநகரத்தில் இங்கு அமர்ந்திருக்கிற நூத்தி முப்பது வருஷம் கோயில் இது. நம்முடைய கருமாரியம்மன் வேப்ப மரத்துக்கு அடியில வாழ்ந்து கொண்டு வேலூர் மக்களை ரசித்து எல்லா மதத்தினரும் வந்து வணங்குகின்ற அம்மனாக இருந்து எல்லாருக்கும் நல்லது கெட்டது செய்யக்கூடிய ஒரு அம்மனாக இருந்து பணிபுரிய என் வாழ்நாளில் எழுபத்தெட்டுலேருந்து அம்மனை வணங்கி இந்த அளவுக்கு நிலை படிப்படியாக வந்து இந்த நிலைக்கு ஒரு கவுன்சிலராக, சேர்மனாக, மேயராக, சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டு முறை வந்திருக்கிறேன். என் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞராலும் தளபதியாலும் நம்முடைய அமைச்சர் துரைமுருகனும் அண்ணன் காந்தி போன்றவர்கள் நம்ம ஏவா வேலு எல்லாரும் சேர்ந்து என்னை இந்த நிலைக்கு உருவாக்கின கருமாரியம்மனுடைய அருளால் தான் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறேன். இதை தொடர்ந்து தான் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிப்ரவரி பத்துல மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அமைச்சர் முதலான அறநிலையத்துறை அமைச்சர்கள், நம்முடைய நீர்ப்பாசன கனிவளத்துறை அமைச்சர், கைத்தறி அமைச்சர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய வேலூர் மாநகரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று, வாழ வேண்டும் என்று, அந்த குடும்பத்தோடு சிறப்பாக இருக்க வேண்டும் வாழ்த்தி இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடப்பது உங்கள் சேனல் மூலியமாக வாழ்த்தி எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்க விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க கோயில்னா கருமாரியம்மன் கோயில் நார்மலாக பார்த்துருக்கேன். ஃபுல்லாக கிரவுண்டாக இருக்கு. உள்ள ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் நிற்கிற அளவுக்கு இடம் இருக்கு. கருங்கல்ல கட்டிட்டீங்க. இந்த கோயில் எவ்வளோ நல்லா கட்டுமான பணி நடந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா. இது அம்மன் வந்து பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த கருங்கல் திருப்பணி மட்டும் ஏழு ஆண்டுகள் ஏழு வருஷம் கருங்கல்லே செங்கல்லாம் பண்ணி போட்டோம்.
ஏழு வருஷமா நடந்துச்சுங்க. ஆனால் சாதாரண விஷயம் கிடையாது. நார்மலான கோயில் கட்டுறது ஆ, முன்னாடி பார்த்துங்கண்ணா, நல்லா இருக்கு, அழகா இருக்கு அது.
அது மாதிரி நம்மளால நல்லா செய்யணுன்ற ஒரு ஆசை, அதனால தான் இதை சிறப்பாக செய்து
ம் ஆமா, பார்க்கும்போது ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கு. எங்களுக்கே ரொம்ப ஆவலா இருக்கு இது பாக்குறதுக்கு.
எல்லாரும் எல்லாரும் இங்க வர மக்கள் எல்லாம் நல்ல நிலையில குடும்ப குடும்பமா வளர்ந்து இங்கிருந்து வெளியூருக்கு போனா கூட அவங்க ஆண்டு தோறும் ஆடி திருவிழாக்கு நாலாம் வெள்ளிக்கு வராங்க.
ஊர் ஃபுல்லாவே பேனர்ஸாவே இருக்கு. ஆடி வேணா வந்துடுவாங்க.
ஆஹ் வராங்க. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் வந்துடும். பெங்களூர்ல இருக்கிறவங்க, மெட்ராஸ்ல இருக்கிறவங்க, வெளியூர்ல இருந்து இங்க வாழ்ந்துட்டு போனவங்க அத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு வந்து வணங்குறாங்க. அவங்க நினைச்சதை நடக்கிறது காரணத்தால் தான் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வந்து
எங்களுக்கே ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா இந்த கோயில் எப்ப கும்பாபிஷேகம் நடக்கும் அதை பத்தி கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கோசரம் உங்ககிட்ட பேட்டி கேட்டேன்னா எங்களுக்கு பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே கோயில் ஃபுல்லாவே ஓரளவுக்கு எல்லாமே காமிச்சு விடுறோம் நாங்க.
ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. வாய்ப்பு. நம்மளோட பாத்தீங்கன்னா தேவி கருமாரியம்மன் கோயிலோட மதன் குருக்கள், நடராஜ் குருக்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் பாத்தீங்கன்னா வேம்பு வேம்பு மரம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. வேம்பு மரம் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு நூறு வருஷத்துக்கு மேலன்னு சொன்னாரு நம்ம எம்எல்ஏ அண்ணா சொன்னாரு. இவங்களும் கொஞ்சம் இந்த சிறப்பு அந்த கோயிலுக்கு பத்தி சிறப்பு சில வார்த்தைகள், கும்பாபிஷேகத்தை முக்கியம் எல்லாம் சொல்ல போறாங்க. சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா பாக்குறேன்னு தெரிஞ்சுப்பாங்க ஐயா.
சந்தோஷம்.
ஆ
சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்ரி சீதலாஜி நமோ நமஹ. இது வந்து அம்பாளுடைய மந்திரம். இந்த தேவி கருமாரியம்மன் பல வடிவுல இருந்தாலும் நம்ம வேலூர் மாநகரத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்து மரத்துக்கு கீழே வேப்ப மரத்துக்கு அடியில இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அம்பாளுடைய மரம் அப்படின்னா அது வேப்ப மரம் தான். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு மரம் விசேஷம். அதுல அம்பாளுடைய மரம் வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் அம்பாள் இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஸ்தலமாக இந்த தேவி கருமாரியம்மன் இருக்கின்றது.
ஆமாங்க ஐயா. இப்போ இந்த மூணு நாள் கும்பாபிஷேகம் நடக்குது, அதை பத்தி சொல்லுங்க. அப்ப எப்போ வந்து பங்கேற்றுக்கணும், எப்படி பங்கேற்றுக்கணும் அது மாதிரி சொல்லுங்க.
அந்த இதான் இந்த கும்பாபிஷேகம் பல எம்எல்ஏ ஐயா சொன்ன மாதிரி பல வடிவுல இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுல இந்த ஆண்டு இந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் முடிந்து பண்ணக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் புனராவர்த்தன கும்பாபிஷேகம். புனராவர்த்தன்னா அம்பாளை புதிதாக ஆலயம் கிடையாது, ஏற்கனவே இருந்த ஆலயத்தை புனரமைத்து பண்ணக்கூடியது புனராவர்த்தன கும்பாபிஷேகம்.
புனரமைக்கிறாங்க. சரிங்க ஐயா.
அந்த புனராவர்த்தன கும்பாபிஷேகம் இந்த முறை ரொம்ப விசேஷமாக யாகசாலை அமைத்து ஆறு கால பூஜை நடைபெறும்.
ஆறு கால பூஜை.
ஒவ்வொரு போன கும்பாபிஷேகம்னா நான்கு கால பூஜை.
எ- எத்தனை யாகசாலை இருக்குங்க ஐயா?
பத்து ஒரு அம்பாளுக்கு ஒன்பது யாக குண்டம்.
ஆமா,
அது இல்லாம பரிவார தெய்வங்கள் தனித்தனியாக ஒரு பத்து யாக குண்டம்.
பிரம்மாண்டமான யாகசாலை.
ஆமா, பத்தொன்பது யாக குண்டம் அமைத்து நான்கு நாட்கள் ஆறு வேளை யாகசாலை பூஜை மிக சிறப்பாக நடைபெறுகின்றது.
ஆமா, பத்தா. ஆமா. ஆ ம்
ஆறு வேளையிலும் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு சிறப்பாக அம்மனுக்கு ஒரு காலம் கஜ பூஜை, யானை கஜ பூஜை, ஒரு காலம் அஸ்வ பூஜை, குதிரை பூஜை, ஒரு காலம் கோ பூஜை, பசுமாட்டுடைய பூஜை, ஒரு காலம் சர்ப்ப பூஜை, பாம்பிற்கே நிஜமான ஒரு பாம்பிற்கே பூஜை இந்த இடத்துல.
ஆமா. ஆ யானை நிஜமான பாம்பு இருக்கு.
ஆமா, சர்ப்பத்தை வரவழைத்து யாகசாலையிலே பூஜை செய்து ரொம்ப சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம்.
சிறப்பான ஒண்ணு. ஆ ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறோம் நாங்க.
ஆமா, ஏன்னா அதாவது அந்தந்த ரூபத்துல படமாக பூஜை பண்ணுவோம்.
ஆ.
ஆனா நம்ம ஆலயத்துல ரொம்ப அண்ணன் சிற மனதார ரொம்ப அழகா பண்ணணும். எல்லாமே யானையும் குதிரையும் அழைத்துன்னு வர மாதிரி சர்ப்பத்தையும் அழைத்துன்னு வந்து பூஜை பண்ணணுன்ற ஒரு பெரிய ஆமா அனை ஆமா அது வந்து ரொம்ப ஆமா இத இத இந்த ஒரு ஆறு மூணு பூஜை பண்ணுவோம்.
சிறப்பான ஒண்ணு மிஸ் பண்ணாதீங்க. நான் கேள்விப்பட்டது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். இங்க வந்து சர்ப்ப பூஜை லைவாக பண்றாங்க. நீங்க நீங்க இது வரைக்கும் பண்ணிருக்கீங்களா அது மாதிரி?
இந்த சர்ப்ப பூஜைன்றது ஒரு சிறப்பு.
ஆ, உங்களுக்கே ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க.
ஆமா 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 ரொம்ப சிறப்பா நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஓகே, சிறப்பான ஒண்ணு. ஆமா.
நான்கு நாளும் நம்ம வெள்ளி ஏழாம் தேதி ஆரம்பித்து பத்தாம் தேதி வரை ஏழு எட்டு ஒன்பது மூன்று நாட்களும் யாகசாலை பூஜை.
ம் ம் பத்தாம் தேதி
பத்தாம் தேதி யாகசாலை முடிந்து காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக பிரம்மாண்டமாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது.
மகா கும்பாபிஷேகம்.
இந்த வீடியோ மூலியமாக பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் திரளாக வந்து இந்த கும்பாபிஷேகத்தை அரிய வாய்ப்பு. ஏன்னா இது வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். திருவிழா வருஷ வருஷம் நடைபெறும்.
ஆமா,
ஆனா கும்பாபிஷேகம் என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அதுல இந்த தேவி கருமாரியம்மன் வேலூர்ல ரொம்ப சிறப்பு வாய்ந்த அம்பாளாக இருக்கின்றார்கள். ஆகையால் எல்லாரும் ஒரு அரிய வாய்ப்பினை தவற விடாமல் வந்து அம்பாளுடைய அனுகிரகத்தையும் பேரானந்த பெருவாழ்வுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்புக்கு இந்த வீடியோ மூலியமாக வாய்ப்பு அளித்த நமது குழுவினர்கள் மிக்க நன்றியை தெரிவித்து அவர்கள் மூலியமாக எல்லா பக்தர்களுக்கும் ஒரு அனுகிரகம் கிடைப்பதாக அம்பாளுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நம்ம ஊர்ல. ஆ, இப்ப கருணை உள்ளம் கொண்டவள் கருமாரின்னு சொல்லுவாங்க. இந்த அம்பால வந்து நம்ம போயிட்டு அனுகிரகத்தை பெறது எப்படின்னு சொல்லுங்க, பாக்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்துல ஆடி மாசம் மிகவும் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த அம்மை நோய்கள்லாம் இந்த ஆடி மாசம் நிறைய இந்த எல்லாருக்கும் வரும். அப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து தீர்த்தம் வாங்கிட்டு போவாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல இருக்கிறவங்களும் நிறைய வருவாங்க, கிறிஸ்தவ மதமும் நிறைய வருவாங்க, இந்து மதம் அவங்கெல்லாம் கூட இங்க வந்து அந்த தீர்த்தம் வாங்கிட்டு போனாங்கன்னா, அம்மன் அபிஷேக மஞ்சள் தீர்த்தம் வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த நோயை உடனடியாக குணமாகிடும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த அம்மன் இந்த அபிஷேக மஞ்சள் தீர்த்தங்கள்லாம் இருக்கு. ஆடி மாசம் நாலாம் வெள்ளி மிகவும் சீர சிறப்புமாக அந்த திருவிழா நடைபெறும். எல்லாரும் நிறைய வந்து கலந்து நிற்பீங்க. அதே மாதிரி இப்ப இந்த கும்பாபிஷேகம் அதை விட மிக சிறப்பாக நவகுண்ட யாகங்கள்லாம் அமைத்து மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்து மதத்துக்கு மட்டும் தான் கருமாரி அம்மன் நினைச்சிட்டு இருப்பீங்க. இவர் எம்எல்ஏ அண்ணன்னு சொன்னாங்க, ஐயாவும் சொன்னாரு, இவரு சொல்றாரு பாருங்க. அம்மா போடும்போது பார்த்தீங்கன்னா இங்க வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எந்த மதமும் இல்லாம பொதுவாக வந்து அம்மன் வந்து பொதுவானு சொல்லிட்டு நிர்வகிக்கும் மாதிரி வந்து அவங்க வந்து மஞ்சள் தீர்த்தம் வந்து வாங்கிட்டு போறேன்னு சொல்றாங்க. அற்புதமான ஒண்ணு. ஸ்தல விருட்சத்தை பத்தி ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் வாங்க. இது ம- பெரிய ஒரு வேம்பு மரம் இருக்கு, அதை பத்தி கேட்கலாம் வாங்க. ஏகப்பட்ட இடத்துல நான் வந்து வேம்பு மரம் பார்த்துட்டு, வேப்ப மரம்னா அம்மனுக்கு உரியது. அது தேவி கருமாரி அம்மனுக்கு ரொம்ப ஸ்தல விருட்சமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க தான் அம்மன் இருந்தா சொல்றீங்க. இந்த மரத்துக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஆஹ் அதை பத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ஆஹ் இதுவரை பார்த்ததே கிடையாது. நான் வேலூர்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இந்த மரத்தோட சிறப்பு சொல்லுங்க. வணங்கும் போது எப்படி வணங்கணும்னு சொல்லுங்க, பாக்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க.
இந்த கருமாரியம்மன் ஆலயத்துடைய சிறப்பே இந்த வேப்ப மரம் தான்.
ஆ
ஏன்னா வேப்ப மரம் ஒரு முந்நூறு ஆண்டுகள் குறைஞ்சது. ஏன்னா மூணு தலைமுறையே இந்த அம்பாள் இந்த வேப்ப மரத்தை பார்த்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூறு வயது உள்ள ஒரு அம்மா அவங்க அப்பா காலத்திலிருந்து வந்துட்டு இருக்கோம், இந்த வேப்ப மரம் இருக்கும், வேப்ப மரத்தை ஒட்டின மாதிரி கருமாரியம்மன் ஆலயம் இருக்கும்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க.
சொல்லி வச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட அவங்களுடைய பேரன் நாலாவது தலைமுறை இந்த இடத்துல வ- வழங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல இந்த வேப்ப மரம் இருக்கின்றது. இந்த ஆலயம் புனர் அமைக்கும் போது சாதா க- கல்லேந்து கருங்கல்ல ஆலயம் அமைக்கும் போது கூட இந்த வேப்ப மரத்துக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் இந்த ஆலயம் அமைக்கணும்னு இந்த வேப்ப மரத்தை சுற்றி தளம் போட்டு அம்பாளுடைய அந்த கருவறை அமைந்திருக்கும்.
எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணாம பண்ணிருக்கீங்க.
இந்த மாதிரி எந்த ஊர்லயும் கருவறையும் வேப்ப மரமும் ஒன்றா அமைந்ததாக இல்லை. அந்த கருணை வடிவம் கொண்ட கருமாரியம்மன் இந்த இடத்துல இந்த ஸ்தல விருட்ச ரூபமாக ஆலயம் எந்த நேரத்துல இருந்தாலும் இந்த ஸ்தல விருட்சத்தை கருமாரியம்மன் இந்த வடிவில எப்பவும் இருக்கின்றார்கள். இந்த அம்பாளுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து நம் பிரார்த்தனையை இந்த மணியை அடித்து வேண்டினால் அனைவருக்கும் அந்த பிரார்த்தனை ஜெயமாகும்ன்றது இந்த ஆலயத்துடைய ஒரு விசேஷம். அது அம்பாள் யாருக்கெல்லாம் உத்தரவு கொடுக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்தல விருட்சத்தை அழைத்துன்னு வந்து அம்பாள் அனுகிரகம் செய்ய இருக்கின்றார்.
இப்போ யாருக்கெல்லாம் குடுப்பனை இருக்குன்னு சொல்றீங்களோ அவங்க வந்து வழிபடலாம்.
ஆமா, வழிபடுறாங்க.
அப்படியே உங்களுக்கு வீடியோல பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு கடவுள் ஆசி இருந்தா கண்டிப்பா அவங்க பலன் அடைங்க.
கண்டிப்பாக வந்து இந்த வேப்ப மரத்தை வெளிப்பட்டு இந்த மணியை அடித்தால் அம்பாள் அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ ம் கண்டிப்பா உண்டு. நம்பிக்கையா வந்து நீங்களும் வழிபடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் பத்தி சிறப்புங்கள்லாம் பார்க்கலாம். ஃபுல்லாவே க கருங்கல்லால கட்டியிருக்காங்க. செயின்ல பாத்தீங்கன்னா பழங்காலத்துல ராஜா காலத்து கோயில் மாதிரி செயின் டிசைனிங் எல்லாம் சூப்பராகவே தத்ரூபமா இருக்கு. அதெல்லாம் நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நம்ம.
சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இங்க பாருங்க, க கருங்கல்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் வுட்ல அப்படியே செஞ்சிருக்காங்க. சிங்கிள் வுட்ல அப்படியே மணி மாதிரி ஃபுல்லா செஞ்சிருக்காங்க. ராஜா ராஜா காலத்து கோயில் மாதிரி சூப்பரா இருக்கு. வேலைப்பாடெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. ஃபுல்லா கருங்கல்ல செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது கோவில்ல. இப்ப கருங்கல்லே முழுக்க முழுக்க கட்டியிருக்காங்க. அப்படியே உள்ள பிரகாரம் ஃபுல்லா சுத்தி வரலாம். வேம்பு மரத்துக்கு தனியாக இடம் விட்டுருக்காங்க. அவர் ஐயர் சொன்ன குருக்கள் சொன்ன மாதிரி பாருங்க, வேம்பு மரத்துக்கு தனியாவே போல்டிங் போடாம ஓப்பனா விட்டுருக்காங்க. ஒரு அற்புதமான கோவில் தாங்க. விநாயகர், பாலமுருகன், இது மாதிரி எல்லா விதமான கடவுளும் உள்ள வச்சிருக்காங்க. நவகிரகங்கள்லாம் கூட இருக்கு. நீங்களும் வந்து வழிபடுங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து நீங்க கலந்துக்குங்க கண்டிப்பா. இந்த கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா பத்தாம் பத்தாம் தேதி ரெண்டாம் மாசம் வந்து நடக்குது இந்த அற்புதமான கும்பாபிஷேகம் திங்கட்கிழமை. அதுக்கு முன்னாடி வந்து மூணு நாள் பாத்தீங்கன்னா இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும். நீங்களும் வந்து கலந்துங்க. ஒரு கோயில் மிஸ் பண்ண கூடாது. கருவறைலாம் ஃபுல்லா ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க ஃப்ரண்ட்ல நீங்க பேக்ல பார்த்த மாதிரி ஃப்ரண்ட்ல இங்க வர இங்க ஒரு தூணு இங்க இருக்கு. ஃபுல்லா அப்படியே எல்லாமே அழகாவே இருக்கு. ஃபுல்லாவே கல்லுல இருந்து மொத்த சிற்ப வேலைப்பாடு ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே கதவு எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. யாராவது பக்தர் நடப்பாங்க. கும்பாபிஷேக திருவிழா இல்ல, கும்பாபிஷேக பெருவிழா இது. ஒரு அற்புதமான வேலூர் மக்கள் அதிகபட்சம் வணங்குற ஒரு அம்மன் இது. நீங்களும் வந்து வழி வழிபடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும்.